Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன். ஜூலை மாதம் 6 மாதம் ஓடி போச்சு பாருங்க. 7ஆம் மாசத்துல இருக்கோம். இப்போ 2025 7ஆம் மாசத்துல இருக்கோம். சரி, உங்களுக்கு குரு மாறினதுலேருந்து ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கு, ஒரு தெளிவு இருக்கு. கரெக்டா? நீங்க உங்க கண்ணாடியில பாருங்க, உங்க முகத்திலேயே ஒரு தேஜஸ் தெரியும். அப்பாடா, இவ்வளவு நாளா டென்ஷனா இருந்தீங்க, என்னடா பண்ண போறோம், ஏதுடா பண்ண போறோம், ஒரே குழப்பத்துல இருந்தீங்க. எதிர்காலம் எதிர்காலம். அதுவும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் எப்படின்னா உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணும், குடும்பம் நல்லபடியா இருக்கணும், குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் நம்ம செய்யணும், குழந்தைகளை நல்லா பார்த்துக்கணும், வாழ்க்கை துணையை நல்லா கவனிச்சுக்கணும், அப்பா அம்மாவை நல்லா கவனிச்சுக்கணும். ஏன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு தாயார் மேலேயும் தந்தையார் மேலேயும் ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். காலையோனம் நந்தீஸ்வரருக்கு பார்வதி பரமேஸ்வரர் ரொம்ப வந்து அதுமாரி தாய் தந்தையரை ரொம்ப இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. அந்த மாதிரி கேரக்டர் இந்த ரிஷபராசி நேயர்கள். அந்த வகையில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் எப்படிப்பட்ட மாதம், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது, என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் ஜென்மஸ்தானம் அப்படி வரிசையாக வரும். உங்கள் ஜென்மஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதனும் பகிருண லோகாதிபதியுமான சுக்கிர பகவான். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இதுதாங்க ப்ளஸ்ஸு மைனஸ். இந்த உங்கள் ராசிநாதன் தான், ஆனால் விட்டு கொடுக்க மாட்டார். கரெக்டாக அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களோட ராசிநாதன் அவர் தான், பகைருண ரோகாதிபதியும் அப்படிதான். உங்களுக்கு எப்போவுமே வந்து உங்களை இந்த சுக்கிர பகவான் கைவிடவே மாட்டார். அதனால தான் எப்போவுமே சுக்கிர பகவானை நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு ரொம்ப நல்லது. எவ்வளவு கடன் இருந்தாலும் அப்படியே சமாளிச்சுன்னு போயிட்டே இருக்கலாம். ஏன் தெரியுமா? சுக்கிரன், மகாலட்சுமி, குபேரன். அந்த குபேரன்ட்டே கடன் வாங்கினது யாரு? பெருமாள். அப்போ பெருமாளே இன்னும் வட்டி தான் கட்டின்னு இருக்காருன்னு ஒரு ஞானம். அப்போ நீங்கள் ஏமாத்திரம் குபேரனை வழிபாடு பண்ணுங்கோ, சரியா? சரி, இப்போ அந்த ஜென்மஸ்தானத்தில் இவர் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறாரு. இந்த சந்தோஷக்காரகன் ரொம்ப அற்புதமான ஒரு இது, புனித பயணங்கள். அதேமாரி நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாம் சாதிச்சுக்கலாம். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாமே. அதுமாரி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா குழப்பமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். நீங்கள் விட்டு கொடுத்து போயிடுவீங்க. அதனாலேயே ரொம்ப அற்புதமான ஒரு குடும்ப ஒற்றுமை சுவையாக இருக்கும். கவலையே பட வேணாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 26/7/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிநாதன் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஆல்ரெடி அங்கே குரு பகவான் இருக்கார். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு குரு சுக்கிர யோகத்தை கொடுக்குறார். எப்போ? மாச கடைசியில் 26ஆம் தேதி அற்புதமான தன வரவு உங்களுக்கு மேலோங்கும். நீங்கள் இருக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். ஆக இந்த மாதம் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் இதை தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை ரிஷபராசி அன்பர்களும் உங்களோட கிடைக்கிற வாய்ப்பை மிஸ் பண்ணாம உயர்றதுக்கு பார்த்துக்கணும். சரியா? உங்களோட வாழ்க்கை தரம் உயர்வதற்கு இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பரிபூரணமாக அனுகிரகம் பண்றார். அதை நீங்க புடிச்சுக்கணும். சரி, தனவாக்கு குடும்பஸ்தானம் ரெண்டாம் இடத்துல யார் இருக்கார்? சுகாதிபதி சூரிய பகவான் மற்றும் 8, 11 கூடிய அதிபதி குருவுடன் இணைந்து சிவராஜ யோகம் கொடுக்கிறார். ஸோ தனவரவு பரவாயில்லை, குடும்பத்துக்கு சந்தோஷம் இருக்கு, தாயார் தந்தையார் ஆதரவா இருக்கா, உறவினர்கள் ஆதரவா இருக்காங்க. அவ்வப்பொழுது மனசுல ஒரு கிலேசம் வந்து வந்து போயின்னு இருக்கு. கரெக்டா? கிலேசம்னா குழப்பம் வந்து வந்து போயின்னு இருக்கு. அது எதனாலன்னு உங்களுக்கே தெரியல. கரெக்டா? ஏன்னா எதையோ நினைத்து எதையோ அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான். அடடா இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு. எதுவும் உங்களால் முடியும் அப்படின்னு இறங்குங்க, கண்டிப்பா வெற்றி. இருந்தாலும் இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை உங்களோட பகிர்வன ரோகஸ்தானத்தை பார்க்குறாரு. உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் சிறப்பான சூழ்நிலை, கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்காம ஒர்க் பண்ணுங்க, சூப்பர். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையை உங்களோட அஷ்டம ராசியை பார்க்குறாரு. அஷ்டம ராசியை எந்த ஒரு சுப கிரகம் பார்க்குறதோ அற்புதம். ஏன் அப்படின்னா எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம், ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம். மறைந்த ஒரு இடத்தை ஒரு சுப கிரகம் பார்க்கறது அப்படின்னா உங்களுக்கு சில வேலைகள் மறைவாக கிடைக்கும். அதாவது இந்த புதையல் தேடி போகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் புதையல் கிடைக்கும். அதேமாதிரி லாட்ரி சீட்டு நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது, மற்ற இடத்துலலாம் இருக்குது. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு குட் நியூஸ் கிடைக்கும். அந்த மாதிரி எதிர்பாராத சில நன்மைகள் உங்களை தேடி வரும். சரியா? அடுத்தபடியாக ஒன்பதாம் முறை உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார். அற்புதம். ஜீவனம் விருத்தி அடையும். ஜீவனம் விருத்தி அடைஞ்சாலே போருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஜீவனம் விருத்தி அடைஞ்சாலே போதும், நல்லபடியாக போச்சுனாலே போதும். உத்தியோகம் நல்லபடியாக, தொழில் வியாபாரம் நல்லபடியாக போனாலே வருமானம் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சு போச்சு கதை. சூப்பர், அற்புதம். சரியா? 17/7/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்க வரார், உங்க சுகாதிபதி எங்க வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு வரார். மூன்றாம் இடத்துல வந்தாலே சூப்பர் சூரியன். சரியா? ஏன்னா இந்த அரசாங்கத்துறையில இருக்கிறவாளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம், அவங்க எதிர்பார்த்த அந்த இடமாற்றம் அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி உத்தியோக உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். புதுசாக வேலை தேடுறாங்க பாருங்க அரசாங்கத்துறைக்கு, அந்த அவளுக்கெல்லாம் நல்ல ஒரு குட் நியூஸ் கிடைக்கும். அடுத்தபடியாக உங்களோட முயற்சிகள் சாதகமாகும் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லாத்துலேயுமே. அதேமாரி ரொம்ப பரபரப்பாக இருப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த ரிஷபராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள்லாம் நோட் பண்ணிக்கோங்க. 17ஆம் தேதியிலேருந்து உங்களை காட்டில் மழை அடி தூள் கிளப்பி போயிட்டே இருங்க. சரியா? உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தபடியாக சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல 2, 5 கூடிய அதிபதி புதன். உங்களுக்கு எப்போவுமே தனவரவு வரத்துக்கே இந்த புத பகவான் தான் காரணம். ஏன்னா எப்போவுமே இரண்டாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டு அதிபதி ரெண்டு பேரும் உங்களுக்கு புதன். இரண்டாம் வீட்டு அதிபதி அப்படிங்கும்போது தனம், வாக்கு, குடும்பம். என்ன அவர் வந்து மூன்றாம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு சில அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். உடன்பிறப்புகளின் மூலமாக ஒரு வருமானம், குழந்தைகளின் மூலமாக ஒரு சந்தோஷம், ஆன்மீக விஷயங்கள்ல ஒரு நாட்டம், இதெல்லாம் கண்டிப்பாக அந்த புத பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அதேமாதிரி கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அதேமாரி இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான இது. எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மிளிரும். சரியா? 17/7/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வர்றார். அட என்னடா அது இப்படி சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ராகு கேது மட்டும்தான் ரிவர்ஸில் போவார். இந்த புத பகவான் என்னடா மூணாவது இடத்துல இருந்து ரெண்டாவது இடத்துக்கு போகிறார்? கரெக்டான கேள்வி. ஆனால் என்ன, வக்ரகதியில் போகிறார். ஏன் வக்ரம் அப்படின்னா இதுதாங்க காரணம். சூரிய பகவான் அப்படியே இழுப்பார். அதனால தான் சூரியன் இழுக்கும் போது இந்த புத பகவான் வக்ரகதியில் போகிறார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த புத பகவானுக்கு நம்ம அஸ்தமனம் அதெல்லாம் சொல்கிறோம். புதன் வந்து அற்புதமான ஒரு கிரகம். சரியா? அறிவு, புத்தி எல்லாத்துக்குமே அவர் தான். இரண்டு நிலைகளை எடுக்கக்கூடிய கிரகம் புதன். அதாவது இந்த அறிவின் மூலமாகவே ஆக்கமும் செய்யலாம், அழிக்கவும் செய்யலாம். கரெக்டா? அப்ப அது புத்தி தானே இந்த வேலை செய்யறது. ஆக்கவும் செய்யறது, அழிக்கவும் செய்யறது இல்லை. ஒருத்தனை நல்லவனாகவும் ஆக்குறது இந்த புத்தி தான், கெட்டவனா ஆக்குறதும் இந்த புத்தி தான். அந்த புத்திக்கு யார் அதிபதி? புதன். ஸோ இந்த புத பகவான் அற்புதமான ஒரு சுப கிரகம். நம்ம எப்படி எடுத்துக்கிறோமோ அந்த மாதிரி கண்ணாடி மாதிரி. கண்ணாடியை பார்த்துட்டு நீங்கள் சிரிச்சிங்கன்னா அதுவும் சிரிக்கும். கரெக்டா? எதிர்த்தாப்புல இருக்கிற பிம்பம் அது உங்களோட தான். அதே நீங்கள் கோபமாக பாருங்க, அதுவும் கோபமாக பார்க்கும். அப்படியே காரி துப்புங்க, அதுவும் காரி துப்பும். இதுதான். அப்போ நம்மளோட மனசு என்ன? சந்திர பகவான், புத்தி புத பகவான். ஸோ இந்த புத பகவான் ரிவர்ஸில் வரார். ரிவர்ஸில் வரும்போது இரண்டாம் இடத்துக்கு வந்து அதற்குண்டான வேலைகளை அவர் செய்வார். ஓரளவுக்கு தனவரவு தாராளமாக கிடைக்கும். ஏன்னா இரண்டாம் இடம் ஆட்சி, இரண்டாம் வீட்டு அதிபதி இரண்டாம் இடத்துல வக்ரகதியில் இருந்தாலும் சில நன்மைகளை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அடுத்தபடியா சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் 7, 12 கூடிய அதிபதி செவ்வாய் கேது, குஜ கேது. என்ன அப்படின்னா இந்த நாலாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சரியா? ஏன்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் எப்போவுமே சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க, சாப்பாட்டு பிரியர்கள். கிடைச்சா நல்லா சாப்பிட்ணும் அப்படின்னு தப்பே கிடையாது. என்ன அப்போ ஒரு டிசைன் டிசைனாக நம்ம சாப்பிட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம உடம்புக்கு ஒத்துக்காததெல்லாம் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? உடம்பு முடியாமல் போகுமானோ? அதுக்காக தான் கரெக்டாக கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. சரியா? அந்த மாதிரி இருந்தாலே ரொம்ப விசேஷம். இருந்தாலும் இந்த செவ்வாய் உங்களுக்கு சில நன்மைகளை கொடுப்பார். கேதுவுடன் இணையும் போது என்ன ஒரு விரக்தி இருக்கும். எப்பவுமே கேது யாரோட சேர்ந்தாலுமே அந்த கிரகத்தோட வேலையை விரக்தி அடைய வைப்பார். என்னன்னா செவ்வாய் உணர்ச்சி, கோபம், வேகம், இதுக்கெல்லாம் ஒரு படைத்தலைவன் எப்படி. ஆனால் இந்த இடத்துல கேது இருக்கிறதுனால ஒரு ஞானம் கிடைக்கும். கோபம் வரும், ஆனால் உடனே யோசிப்பீங்க, ஐயோ கோவப்பட்டா இந்த மாதிரி ஆகிடும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ரிஷபராசியை சேர்ந்த ஆண் அப்படின்னு வச்சுக்கோங்க, மனைவி மேலே கோபம் வந்துருச்சு, சுருன்னு கோபம் வந்துருச்சு.
ஒன்று, ஆஹா இன்னைக்கு மனைவியை உண்டு இல்லைன்னு பண்ணிடணும்பா அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா செவ்வாய் உணர்ச்சி ஏற்றுவார். ஆனால் கேது வந்து டேய் வேணாண்டா இந்த மாதிரிலாம் பண்ணினேன்னு வச்சுக்கோ சோறு கிடைக்காது தம்பி அப்படின்னா, அடடா ஆமாம் சரி வேண்டாம் போ அப்படின்னு பொசுக்குன்னு போயிடும். அதான் இந்த செவ்வாயோட சேர்ற கேது இந்த மாதிரி தான் பண்ணுவார். ஸோ ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கும். பொறுமையாக இருந்தீங்கன்னா ரொம்ப வெற்றி. அதேமாதிரி ஒரு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கிறதுக்கு செவ்வாய் அனுகிரகம் பண்ணுவார். ஏன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துல இருக்கார், ரொம்ப அற்புதம். விரயங்களை கொடுத்தா கூட அது இந்த மாதிரி ஒரு விரயத்தை கொடுப்பார். ஆனால் என்ன, வில்லங்கம் இல்லாத பத்திரமா, வில்லங்கம் இல்லாத சொத்தா, இதெல்லாம் பார்க்கணும். அதேமாதிரி வாகனம் ஒரு செகண்ட் ஹேண்டாவது வாங்கிடலாம் வண்டி அப்படின்னு நினைப்பீங்க. அது நல்லா இருக்கான்னு பார்க்கணுங்களா சொல்லுங்கள். வாங்கிட்டு அடிக்கடி ரிப்பேர் ஆச்சுன்னா அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு சில அனுகூலங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். 29/7/2025 முதல் இந்த செவ்வாய் பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 5ஆம் இடத்துக்கு வந்த உடனே ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார்கள். ஆன்மீக பயணங்கள் ஏற்படலாம். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 10ஆம் இடத்துல ராகு. எப்பவுமே 10ஆம் இடத்துல ஒரு பாவி இருந்தாலே ரொம்ப விசேஷம் அப்படிம்பாங்க. அதுல இந்த பாம்பு கிரகம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் குரு பகவான் 9ஆம் பார்வையை பார்க்குறார். ஸோ உத்தியோகத்துல பரபரப்பா இருங்க. சிறப்பான ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கிறதா இல்லையா பாருங்க. ஒரு வேலையை தொடுங்க, அந்த தொடுறதே உங்களுக்கு வந்து பெரிய பாக்கியத்தை கொடுக்கும். பாக்கியம்னா ஒரு வருமானம், அதன் மூலமாக உங்களது கடன்கள் குறையும். அடுத்தபடியாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு மனசுக்கு ஒரு திருப்தியை கொடுக்கும். எப்பவுமே ரிஷபராசி என்பர்கள் எப்படின்னா ஒரு வேலை எடுத்தா அதை அப்படியே திருப்திகரமாக முடிக்கணும். இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும், ஏனோ தானோன்னு செய்யக்கூடிய ஆளே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஏன்னா ராகு பிரம்மாண்டத்துக்கு அதிபதி, கற்பனைக்கு அதிபதி. எப்பவுமே கேது வந்து பகல், ராகு வந்து இரவு. அப்ப இரவுல தான் நமக்கு எல்லாமே கற்பனையே நிறைய வருது. அதான் கனவே வருது. கரெக்டா? கனவு ராத்திரி தான், பகல் கனவு பலிக்காது. ஸோ ராத்திரி கனவு பலிக்குமான்னு கேட்கலாம். கனவை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. நம்ம எடுக்க வேண்டியது அது கிடையாது. கனவை பற்றியே கவலைப்படாதீங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து சும்மா ஒரு இது மாதிரி நம்மளோட மனசோட பிரதிபலிப்பு, எண்ணங்களோட பிரதிபலிப்பு. அதனால் அதை அப்படியே விட்டுருங்க. அப்போ இந்த ராகு உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுக்கறதுக்காக அங்கே இருக்கார். ஸோ குருவோட பார்வையும் வாங்கிட்டு இருக்கார். ஸோ அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. எப்போ நீங்கள் உழைக்கணும், பிரம்மாண்டமாக உழைக்கணும், சாதாரணமாக உழைக்கக்கூடாது, பிரம்மாண்டமாக உழைக்கணும், கண்டிப்பாக வெற்றி. அடுத்தபடியாக முக்கியமான விஷயம் லாபஸ்தானம். எப்போவுமே லாபம் அப்படின்னாலே சூப்பர். 11ஆம் இடம், 10ஆம் இடத்துல கேந்திரஸ்தானத்துல ஒரு பாவி ராகு இருக்கார், சூப்பரான வெற்றியை கொடுத்துட்டு இருக்கார். அதே சமயம் லாபஸ்தானத்துல 9, 10 குடைய அதிபதி சனீஸ்வர பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி வந்துட்டார். பாக்யாதிபதி, ஜீவனாதிபதி. ஸோ தாயார் தந்தையார் மேலே ரொம்ப அனுகூலமாக இருப்பேன், ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க. அதேமாரி உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்தில் சரி, ஒரு ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்வீங்க. நிறைய வேலை செய்யணும், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு ஒரு திட்டமிடலாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் இருக்குங்க. ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவான் கண்டிப்பாக கைவிட மாட்டார், இது உறுதி. கண்டிப்பாக நீங்கள் ரிஷபராசி என்பவர்கள் கமெண்ட்ஸில் சொல்லணும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை லிஃப்ட் பண்ணுவார். அதுக்கு தான் ஸ்லைட்டாக ஒன்றா கொடுப்பார். எப்போவுமே ஒரு லிஃப்டில் ஏறுறீங்க இல்லை படியில் ஏறுறீங்க அப்படின்னா ஒரு லிஃப்டில் ஒரு 10 மாடி ஃபஸ்ட்டு கிரவுண்டில் ஏறுறீங்க, அப்போ 10வது மாடி உடனே வந்துடுறதா? 1 2 3 4 அப்படி தானே போகிறது. அந்த மாதிரி உங்களை அப்படியே படிப்படியாக உங்களை அந்த குழந்தைய அழைச்சின்னு போகிற மாதிரி அப்படியே உங்களோட உயர்வான ஒரு இடத்திற்கு அழைச்சின்னு போவார் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் பற்றி கவலையே பட வேணாம். சனீஸ்வர பகவான் அற்புதமான ஒரு கிரகம். அந்த கிரகம் நீதிமான், ஆயுள் காரகன். அதனால தான் கர்மஸ்தானம் அந்த மாதிரி அந்த அதிபதி அவரை வச்சது. புரியுதா? அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அருமையான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்தபடியாக 13/7/2025 முதலில் இந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதி அடைகிறார். வக்ரம் அப்படின்னாலே என்ன நானே சொல்லியிருக்கேன். சூரியன் இழுக்க இழுக்க அந்த சூரியனுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் ஆக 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 வக்ரம் அடையும். வக்ரம் அடையிறது அப்படிங்கும்போது லாபஸ்தானத்தில் இருக்கிற ஒரு நல்ல கிரகம், அதாவது நல்ல கிரகம்னா என்ன, அசுப கிரகமாக இருந்தாலும் அது 11ஆம் இடத்துல இருக்கு. 11ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் உங்களுக்கு சில நன்மைகளை கொடுக்கணும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வக்ரம் அடைகிறதுனால உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கணும். கரெக்டாக? அதாவது இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு பேஷண்ட் வந்து உடம்பு முடியாமல் இருக்கார், சாதாரணமாக வார்டில் இருப்பார். ரொம்ப ஒரு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னா டக்குன்னு ஐசியூவில் வச்சு ஒரு சிறப்பு பார்வை பார்ப்பாங்க. கரெக்டாக? அதை ஒரு சிறப்பு பார்வையை பார்த்து அதுக்கப்புறம் அப்சர்வ் பண்ணி அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து மறுபடியும் சரி பண்ணி வார்டுக்கு அனுப்பிச்சு வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க. கரெக்டாக? அந்த மாதிரி உங்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் லாபஸ்தானத்தில் வக்கரகதி அடைகிறார் அப்படிங்கும்போது ஜீவனாதிபதி பாக்யாதிபதி வக்கரம் அடைகிறார் அப்படிங்கும்போது தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி பிதுரார்ஜித சொத்துக்கள் விஷயத்தில் நல்ல அட்வொகேட்டை வச்சு நீங்கள் மூவ் பண்ணுங்க. அடுத்தபடியாக சில பேருக்கு எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது, உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில். சரியா? அதுமாதிரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகள்லாம் கொஞ்சம் கேர் எடுத்து கரெக்டாக அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணால் கண்டிப்பாக வெற்றிங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். நீங்கள் மாதம் முச்சூடும் தினந்தோறும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன தெரியுமா? ஓம் ஸ்ரீ வெள்ளீஸ்வராய நமக. வெள்ளினாலே சுக்கிரன். கரெக்டாக? ஓம் ஸ்ரீ வெள்ளீஸ்வராய நமக. இதை டெய்லி 108 தடவை சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக பரிகாரமாக விநாயக பெருமான் வழிபாடு கண்டிப்பாக தினந்தோறும் காலையில் எழுந்தோடனே ஓம் கம் கணபதே நமக விநாயகரை வழிபாடு பண்ணுங்க.
பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா புத பகவான் வக்ரகதியில் வரப்போறார், உங்களுக்கு சில நன்மைகளை கொடுக்கணும். அடுத்தபடியாக மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயார் ஆல்ரெடி நான் எப்போவுமே சொல்லுவேன், கண்டிப்பாக ரிஷபராசி அன்பர்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய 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 உங்களோட பொருளாதார முன்னேற்றம் அருமையாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.